கொரோனா தோல்வி பயத்தால் அமைச்சர்களை மாற்றிய நரேந்திர மோடி அதற்கு பதிலாக அவர் பதவி விலகி இருந்தால் சரியாக இருந்திருக்கும் என மயிலாடுதுறையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் பேட்டி. மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மாநில குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் விவசாயிகள் கலந்து கொண்டனர். பின்னர் இதில் பங்கேற்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் செய்தியாளர்களிடம் கூறியது: மத்திய அமைச்சரவை கூட்டம் மாற்றப்பட்டிருப்பது மோடி அரசாங்கம் பல்வேறு துறைகளில் தோல்வியடைந்திருப்பதை உணர்த்துகின்றது. கொரோனா தோல்வியில் இருந்து தப்பித்துக் கொள்ள அமைச்சரவையில் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ள பிரதமர் நரேந்திர மோடிக்கு அதற்கு பதிலாக அவர் பதவி விலகியிருந்தால் சரியாக இருந்திருக்கும் என தெரிவித்தார். பெட்ரோல், டீசல், கேஸ், யூரியா ஆகியவற்றிற்கு மானியம் தர மறுக்கும் மத்திய அரசு பெரும் முதலாளிகளுக்கு மட்டும் கடன்களை தள்ளுபடி செய்து அரசாங்க பணத்துடன் ஈடு செய்வது கார்ப்பரேட் கம்பெனிகளை வாழ வைப்பதாக உள்ளது எனவும், சாதாரண மக்களை பாதுகாக்கும் வகையில் மோடி அரசாங்கம் இல்லை எனவும் தெரிவித்தார். மேகதாதுவில் அணை கட்டப்பட்டால் காவிரி பாசன பகுதிகள் பாலைவனமாக மாறும் சூழல் ஏற்படும் என்றும், வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் தமிழக அரசானது அணை கட்டுவதை அனுமதிக்க மாட்டோம் எனவும் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கையை முன்வைத்தனர். தமிழகத்தைச் சேர்ந்தவர் மத்திய அமைச்சராக வந்ததால் தமிழகத்திற்கு முன்னேற்றம் ஏற்படவிடக்கூடாது எனவும், ஒன்றிய அரசு அவர்களது சொந்த நலனுக்காக தமிழ்நாட்டில் அமைச்சர் பதவி கொடுத்துள்ளதாகவும், அதில் தமிழ்நாட்டிற்கு எதுவும் நல்லது இருப்பது போன்று தெரியவில்லை எனவும் தெரிவித்தார். எல்லை தாண்டி மீன்பிடிக்கும் விவகாரத்தில் இரண்டு அரசுகளும் சுமூகமாக பேசி ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்றும், ஒளிப்பதிவு திருத்த சட்ட மசோதா கருத்து சுதந்திரத்தை பறித்து சினிமா துறையில் மொத்த சாரத்தையும் உறிஞ்சக்கூடியதாக இருக்கின்றது எனவும், மத்திய அரசுக்கு எதிரான மாற்று கருத்தை தெரிவிப்பதற்கு அரசு அனுமதி மறுப்பதாகவும் தெரிவித்தார்.
அநேகமாக அந்த அமைச்சரவை மாற்றம் என்ன எடுத்துக்காட்டுதுன்னா, பல்வேறு துறைகளில் மோடி அரசாங்கம் மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிருப்பதை அந்த அமைச்சரவை மாற்றம் எடுத்துக்காட்டுது. இதுக்கெல்லாம் முழு பொறுப்பேற்க வேண்டியவர் நரேந்திர மோடியை தவிர, ஏதோ சில அமைச்சர்களை பொறுப்பு காட்டி அவங்கள மாற்றிட்டா அவங்க பேரில் பழியை போட்டு தான் தப்பிச்சுக்கலாங்கிற மாதிரி அவர் நினைக்கிறார். என்னமோ தலைவலியை போக்குறதுக்கு தலைப்பாயை மாற்றுற மாதிரி ஒட்டுமொத்தமான மோடி அரசாங்கத்துடைய தோல்விக்கு சில அமைச்சர்களை மாற்றி அது தப்பிச்சுக்கலான்னு பார்க்குறாங்க. ஆனால் உண்மையிலேயே இது முழுக்க முழுக்க மோடி அரசாங்கம் தான் பொறுப்பேற்கணும். இந்த பொறுப்பேற்கிற முறையில் அவர் பதவியை ராஜினாமா பண்ணியிருந்தாருன்னா அது நல்லதாக இருந்திருக்குமே தவிர, யாரோ சில மந்திரிகளை கை காட்டி ராஜினாமா செய்ய வைப்பது இது உண்மையான தீர்வாக இருக்காது என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்க விரும்புகிறேன். நான் என்ன கேட்குறேன், பெட்ரோலுக்கு மானியம் கொடுக்க மாட்டீங்க, டீசலுக்கு மானியம் கொடுக்க மாட்டீங்க, சமையல் எரிவாயுக்கு மானியம் கொடுக்க மாட்டீங்க, விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய யூரியாவுக்கும் காம்ப்ளெக்ஸுக்கும் மானியம் கொடுக்க மாட்டீங்க. ஆனால் பெரிய பெரிய பன்னாட்டு முதலாளிகளுக்கு லட்சக்கணக்கான கோடி ரூபா மானியத்தை நீங்கள் கொடுக்குறீங்க. அவங்க கட்ட வேண்டிய கடன்லாம் வரா கடன் சொல்லி தள்ளுபடி பண்ணி அரசாங்க பணத்தை அதுக்கு ஈடு கொடுக்குறீங்க.
எனவே உங்களுடைய முழுமையான நோக்கம் கார்ப்பரேட் கம்பெனிகளை வாழ வைப்பது என்பதுதான் இருக்க தவிர சாதாரண மக்களை பாதுகாக்கிற முறையில் மோடி அரசாங்கம் இல்லை என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அப்படி மேகதாதுல அணை கட்டினால் காவிரி பாசன பகுதி என்பது பாலைவனமாக மாறுகிற ஆபத்து என்பது ஏற்படும். இன்றைக்கி தமிழ்நாடு அரசு அதை வலுவாக உறுதியாக எடுத்து கொண்டிருக்குது. வருகிற சட்டமன்ற கூட்டத்தில் மேகதாது அணையை நாங்கள் கட்ட மாட்டோம், கட்டுவதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்கிற முறையில் தமிழக அரசு தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்ப வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் நான் வற்புறுத்தி கேட்டுக்க விரும்புகிறேன். மத்திய அரசாங்கத்தில் பிஜேபி ஏதோ ஒரு நோக்கத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒருத்தருக்கு அமைச்சர் கொடுத்துருக்காங்க, அது அவங்களுடைய உள் விவகாரம், அதில் நான் ஒன்றும் சொல்ல விரும்பலை. ஒரு அமைச்சர் வந்து மத்திய தமிழ்நாட்டுக்கு கொடுத்ததுனால தமிழ்நாட்டுக்கு நல்லது கிடைச்சோன்னு நான் எதிர்பார்க்கல. அதனால் அவங்க ஏதோ ஒரு சொந்த தேவைக்கு ஒரு அமைச்சர் கொடுத்துருக்காங்க, அது தவிர அதில் தமிழ்நாட்டு நலன் இருக்கிற மாதிரி எனக்கு படலை. ஏன்னா நமக்கு வந்து ஆழ்கடல் பகுதிக்கு போனால் தான் அதிகமான மீன் கிடைக்கும். அப்போ ஆழ்கடல் பகுதிக்கு போய் தான் மீன் பிடிக்க வேண்டிய தேவை இருக்குது. அது ரெண்டு அரசாங்கம் மியூச்சுவலாக ஒத்துக்கிட்டாக்கா ஒரு பிரச்சனையும் கிடையாது. கிட்டத்தட்ட அது வந்து கருத்து சுதந்திரத்தையே பறிக்கும். அது வந்து திரையுலகத்தை முழுக்க முழுக்க அது வந்து அதனுடைய சாரத்தையே எடுத்துரும். எனவே அவங்களுக்கு கருத்து சொல்லுவதற்கு சுதந்திரம் இருக்காது. இப்போ என்னென்னா மத்திய அரசு மாற்று கருத்து சொல்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. என்னென்னா பிஜேபி அரசாங்கத்தை எதிர்த்து மாற்று கருத்து யாரும் சொல்லக்கூடாது. அரசியல் சட்டம் வழங்கியிருக்கிற அந்த அடிப்படை கருத்து சுதந்திரத்தை கூட அவங்க பறிக்க முயற்சி பண்ணாங்க. அதனுடைய அளவு தான் இன்றைக்கி ஒளிப்பதிவு சிறுச அந்த அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த சட்டம் வந்துச்சுன்னா அப்புறம் சினிமா எடுக்கிற தொழிலே மூடிட்டு போயிடலாங்கிறாங்க. கோயில் நிலங்களில் குடியிருக்கிற ஏழைகளுக்கு தெரியும், உங்களுக்கு வருமானத்துக்கு எவ்வளோ இருக்குன்னு தெரியும். அவங்கள வந்து நீங்கள் இலவசமாகவே பட்டா, ஏன்னா அரசாங்கம் அந்த நிலத்துக்கான பணத்தை வந்து அரசாங்கம் கோயில் பேரில் டெபாசிட் பண்ணட்டும். கொஞ்சம் மத்தியதர குடும்பம், கொஞ்சம் பணக்கார வசதி படைத்த குடும்பம் இருக்குன்னா ஒரு நியாயமான விலை போட்டு அவங்ககிட்ட நீங்கள் தவணை அடிப்படையில் வாங்கி அதை கோயில் பேரில் டெபாசிட் பண்ணுங்கள். அதனால் அப்படி செஞ்சால் அது கோயிலுக்கும் வருமானம் இருக்கும், இந்த குடியிருக்கிறவங்களுக்கும் ஒரு நிம்மதி பெருமூச்சு வரும்.